Congress चलेगा। Rahul Gandhi की तरफ से प्याज बीस टका किलो।
जिंदाबाद।
Rahul Gandhi बीस टका किलो प्याज। एक करोड़ का चेक आ गया। बुढ़िया को फंस गया मोबाइल, बुढ़िया को मोबाइल फंस गया, फंस गया।
ये वो तो घुमा दो पूरा, घुमा दो।
Rahul Gandhi जिंदाबाद,
यही से बोल दो, यही से बोल दो। ए माइक दो, माइक दो,
Congress पार्टी जिंदाबाद। बीस टका किलो Congress पार्टी की तरफ से चलेगा धमाका।
माइक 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 यार। ए,
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் அலங்கோலங்களை ஊர் ஊராக சென்று மக்களுக்கு எடுத்துரைக்கவும், பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து நாட்டு மக்களுக்கு நியாயம் கேட்கவும் Congress கட்சி இந்தியாவெங்கும் Bharat Jodo நியாய யாத்திரையை நடத்தி வருகிறது. Rahul Gandhi தலைமை ஏற்று நடத்தி வரும் இந்த யாத்திரைக்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. Rahul Gandhi யை பார்க்கவும் அவரது முயற்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கவும் பெருந்திரளான மக்கள் கூடி வரவேற்பு அளிக்கின்றனர். இந்நிலையில் தற்போது மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கும் ராகுலின் யாத்திரை வாகனம் நாளை பீகார் மாநிலத்திற்குள் நுழைய உள்ளது. இது அம்மாநில Congress கட்சியினருக்கும் பொதுமக்களுக்கும் உற்சாகத்தை தந்துள்ளது. அந்த வகையில் மார்க்கெட் ஒன்றில் காய்கறி வியாபாரம் செய்து கொண்டிருந்த வியாபாரி ஒருவருக்கு நாளை பீகாருக்குள் ராகுலின் யாத்திரை வாகனம் வரப்போவதை யாரோ தெரிவிக்க அவர் உற்சாகமானார். காய்கறி வியாபாரத்தை மறந்து ராகுலுக்கு ஆதரவாகவும் Congress கட்சிக்கு ஆதரவாகவும் கோஷங்கள் எழுப்பினார். பீகாரில் தற்போது கொந்தளிப்பான அரசியல் சூழ்நிலை நிலவி வரும் வேளையில் ராகுலின் நாளைய வருகை அம்மாநில மக்களின் மனதில் Congress உக்கு ஆதரவான அலையை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.